ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவை வணங்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொருத்தவங்க மேலேயும் தனிப்பட்ட அக்கறை நம்ம சாயப்பாவுக்கு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் இன்னும் பொறுக்கலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. அந்த விடிவு காலம் எப்போ என்னைக்கு அப்படின்றதையும், இனி உங்க வாழ்க்கையில இந்த சமாதி டே எந்த அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் தான் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். யாரெல்லாம் நம்பிக்கையோட இருக்கீங்க சாயப்பா என்ன காப்பாத்துவாரு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்க நடக்கக்கூடிய விஷயத்த நீங்க வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியாத ஒரு அனுபவத்தை சாயப்பா அடுத்த சமாதி டேக்குள்ள உங்களுக்கு கொடுக்க போறார். ஆயிரம் கவலைகள், லட்சம் கவலைகள் இருக்கட்டுமே, எவ்வளவுக்கு எவ்வளோ கவலைகள் இருக்கோ அதை தாண்டி ஒரு வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. அதனால கவலைகள், கஷ்டங்கள் இதுதான் என் வாழ்க்கையே மாத்திடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ உங்களுக்கு தெரியாது. நீங்க வெற்றி பெறும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இது உதிச்சே தீரும்.
இங்க யாரும் தனியா இல்லை. இங்க எந்த மனுஷனும் தனியா இல்லை. கடவுளோட துணை இருக்கும்போது எப்படி யாரு தனியா இருக்க முடியும்? எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றதோட அர்த்தம் என்ன தெரியுமா? மனிதர்களை நம்பி உட்கார்றதால. கடவுளை நம்புறவனுக்கு இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மக்களும் எனக்கு முன் வந்து உதவி செய்வார்கள் அப்படின்ற நம்பிக்கை ஏற்படும். ஒரு ஆபத்தான காலத்துல இருக்கும்போது கடவுள் எளிதாக நம்மளை காப்பாற்றுவார். ஆனா மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம மனசும் நம்ம புத்தியும் அவரை நோக்கியே இருக்குது. இப்ப நீங்க அவரை கவனிக்கிறதால அவரும் உங்களை கவனிக்கிறார். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் ஆழ் மனதுல சாயப்பா இருக்காருன்ற நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில அத்தனை இடத்துலையும் வெற்றியும் பேரானந்த நிலையும் ஏற்படும். கடவுளை நம்புறவங்க வாழ்க்கையில என்னைக்கும் மேல மேல உயருவாங்க. என்ன ஒரு பிரச்சனை, நம்பிக்கையோட அளவு பொறுத்து அவங்க வாழ்க்கை இருக்குது. பெயரளவுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை வாழ்க்கையில எதையுமே சாதிக்க உதவாது. அடிப்படை வாழ்க்கையை கூட வாழ முடியாம போகும். ஆனா முழு மனதோட வைக்கக்கூடிய நம்பிக்கை உயரத்துல உச்சத்துல கொண்டு போய் நிற்கும். இது உண்மை, இது நடக்கும், இது நடந்தே தீரும். அப்ப கவலைகளையும் கண்ணீர்களாலையும் நம்ம வாழ்க்கை மாறிடக்கூடாது. நம்ம வாழ்க்கை எப்படி மாறணும்னா, இது எல்லாத்தையும் நான் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கை மாறுச்சுன்னு நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா? அதுதான் நமக்கு தேவையானது. நம்ம பலத்தை நாம சிந்திக்கணும், நம்ம பலகீனத்தையும் நாம சிந்திக்கணும். அப்பதான் என்னுடைய பலத்தை எந்த வழியில பெருக்க முடியும், என்னுடைய பலகீனத்தை எந்த வழியில கழிக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மனுஷனுடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கிறது அவனுடைய மனது. அவன் மனது எதையோ நினைச்சு ஓவர் திங்கிங்ல போயிடுது. அதிகப்படியான சிந்தனை எதிர்மறை விளைவுகளை உண்டாக்கும். ஏன் நிறைய பேருக்கு வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் நான் ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரணம் தான். நீங்க என்ன பண்றீங்க, அதிகப்படியா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஒரு ஸ்டேஜுக்கு மேல திங்க் பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில எது நடந்துடுமோ அப்படின்னு நினைச்சீங்களோ அதை பத்தி கவலைப்பட ஆரம்பிப்பீங்க. அது உங்க உடம்பு ஃபுல்லா உங்க மனசு ஃபுல்லா பரவுது. அதனால நீங்க எதை செஞ்சாலும் அது உருப்படி இல்லாம போகுது. எத்தனையோ மிராக்கள் அன்பேசாய் குடும்பத்துல நடந்திருக்குது. ஏன்னா முழு நம்பிக்கையை வச்சு அவங்க அந்த நம்பிக்கையின் படி வாழ்க்கைய ஆரம்பிச்சு வாழ்ந்தாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதே நடக்குது. அப்ப கடவுள் நல்லதை தான் கொடுப்பார், கெட்டதை கொடுக்க மாட்டாரு. கெட்டதை காட்டுவார் பிறர் மூலமா. அது நமக்கு தேவையில்லைன்றதை உணரணும். அது தேவையானதுன்னு நம்ம நினைக்கிறோம். அங்கதான் பிரச்சனைகள் அதிகமாகுது. சில சாய்ராம் வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லுவாங்க, சாயப்பா எனக்கு சிக்னல் கொடுத்ததா நினைச்சுதான் நான் செயல்பட்டேன், ஆனா அவரு இப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சியை எனக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ நமக்கு ஃபேவரான ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது சாயப்பா கொடுத்ததா நாம நினைச்சோம் பாருங்க, அந்த நினைப்பு தான் தப்பா போச்சுங்க. அப்போ ஆழ்ந்த அறிவுன்னு ஒண்ணு இருக்கே, அந்த அறிவு எங்க போச்சு? உங்களுக்கு தேவையானதை அவர் கொடுக்கிறாரு, அது உண்மை. அப்போ உங்களுக்கு தேவை இல்லாததை அவர் உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறாருன்னா அதுக்கு காரணம் தேவை இல்லாததை நீங்க சிந்திச்சதால உங்க மனசு அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு சக்தியை நோக்கி போனதால அது உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்போ எதை அதிகமா நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. அப்ப சாயப்பா கொடுத்ததுன்னு நீங்க நினைச்சதுதான் இங்க தப்பாயிடுச்சு. அவர் கொடுக்கல. நீங்க ஒரு விஷயத்த அதிகப்படியா நினைச்சதால அது உங்களுடைய சக்தியினால முன்னாடி வந்து நின்னுச்சு. இவ்வளவுதான். நம்ம நிறைய பேசக்கூடிய பதிவுகள் மனதை பத்தி தான், மனம் சம்பந்தப்பட்டதை தான் நம்ம அதிகமா இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போ கண்களில் காட்சிப்படுத்துறாங்கன்னா அது கடவுளாலன்னு நம்ம நினைக்கிறோம். கடவுளால இல்லை, நீங்க மனதில் அதிகமா காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு நேரடியா வந்து சேருதே தவிர வேற எதுவும் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ வெளியில காட்சிப்படுத்தப்பட்ட அத்தனையும் உங்க மனதில் நினைத்ததாகவும் இருக்கும். அதுதான் புரியணும். அப்போ உங்க வாழ்க்கைக்கு எது தேவை அப்படின்னு முடிவு பண்றத நீங்க புத்திசாலித்தனமா முடிவு பண்ணும்போதுதான் இந்த குழப்பத்துல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இல்லைன்னா குழப்பமா போயிடும் வாழ்க்கை.
குழப்பமாக போயிடும். லாஸ்ட் வரைக்கும் அந்த கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் மீட் பண்ணுவேன், நான் தேவையானதை மட்டும்தான் எடுப்பேன், தேவையில்லாததை அது எவ்வளவு மலிவாக வந்தாலும் அதை நான் வாங்க மாட்டேன். அந்த மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஒன்றும் இல்லை, இப்போது ஆன்லைனில் நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே அப்படி தான் நடந்தது சில கூத்துலாம் பார்த்திங்கன்னா, ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி, அதாவது நமக்கு தேவை வந்து அந்த இடத்துல ஹோட்டல்ஸ் இருக்காது. ஏன்னா இந்த ஏரியாவில் ஹோட்டல்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிடும், இல்லை சம்டைம்ஸ் வந்து ஃபுட்டு வந்து தீர்ந்து போயிடும். அப்போ என்ன பண்ணுவோம், ஓகே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு ஏதோ ஒரு ஆப்பில் போயிட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணுற ஆப்பில் போயிட்டு ஒரு ஒரு அதிகபட்சமான ஒரு ரோஸ்ட் ரெண்டு ரோஸ்ட் ஆர்டர் பண்ணுவோம். அப்போது அந்த ரெண்டு ரோஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போடுவான் பில்லு நூறு நூறு இரநூறு அதுன்னு போட்டு மறுபடியும் இன்னொரு நாற்பது ரூபா எடுத்தா டெலிவரி ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவான். சில கன்செஷன் கொடுப்பான். அப்போ இந்த நாற்பது ரூபாய்க்கு பொருளை தேட முடியாது. அப்போ நாற்பதை தாண்டி ஐம்பது அறுபது ரூபாய் தேடணும். அப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் வாங்கலாம், ரேட்டு குறைச்சி வாங்கலாம் அப்படின்றத தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா ஃபுட்டை செலக்ட் பண்ணும்போது அதுக்கு உண்டான பே பேமெண்ட் கொடுக்கணும், அதுக்கு உண்டான சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கணும். இப்போது ஏமாந்தது யாருன்னா நாம. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஹோட்டல் ஃபுட்ஸில் நமக்கு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அப்போது எனக்கு தேவையானது கிடைக்குதா? சரி, கிடைச்சா சந்தோஷம். இல்லை அப்போ எக்ஸ்ட்ரா, அப்போ அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை மாற்றணுமா? ஏன்னா அவங்க பிஸ்னஸில் இருக்காங்க, அவங்க பத்து ரூபாய்க்கு இன்னொரு பத்து ரூபா செலவு பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. அப்போ யாருமே லாபத்தோட தான் பண்ணுறாங்க, லாபம் இல்லாமல் யாரும் நஷ்டத்துக்கு பண்ணலை. இதை தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு தேவையானது இவ்வளோதான், எனக்கு தேவை இல்லாததை ஒரு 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 எக்ஸ்ட்ரா கூட ஃப்ரீயாக வந்தால் கூட அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா மன உறுதி வாய்ந்தவர்களாக, மன வலிமை வாய்ந்தவர்களாக, எதற்கும் ஆசைப்படாத ஒரு மனிதராக நீங்கள் இருக்க முடியும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், ஆஃபர் தானே, அது நமக்கு யூஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியாது, இருக்கட்டும் வாங்கி வச்சுக்கலாம், என்ன இப்போ அதை நாம் புத்திசாலித்தனமாக நினைக்கிறோம். ஆனால் அன்னைக்கு புத்திசாலித்தனமாக நினைச்சது இன்னைக்கு முட்டாள்தனமாக மாறிடுச்சு. அப்போது நிறைய ஆர்டர் பண்ண பண்ண என்ன ஆகுது, பத்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு ஃபுட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டியதாக இருக்குது. இதனால் நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு பொருளை பத்து மடங்கு கொடுத்து வாங்கியிருக்கோன்றத ஒவ்வொரு மாதமும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து செக் பண்ணும்போது தான் அதனுடைய நிலைமை தெரியுது.
அப்போ நான் சொல்றது ஃபுட்டுன்னா நீங்களும் வேற எதுக்காவது செலவு பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா இதுவும் ஆன்மீகமும் ஒன்று தான். அப்போ எனக்கு தேவையான பாதையில நான் பயணம் மேற்கொள்ளும் போது இன்னொருத்தவங்க பாதையில நான் பயணம் செய்யணுன்ற அவசியம் எனக்கு என்ன இருக்குது? அப்போ அந்த நிலைமை, அந்த மனசு உங்களுக்கு இருந்துருச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையுமே உண்மையான முறையில் அது உங்களுக்கு தேவைதானான்னு சொல்லி அதற்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை கடவுள் அமைச்சு தருவார். அப்ப நாம ஆசைப்பட்டதால அது கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்குது. அப்ப நீங்க ஆசைப்பட்டது எல்லாம் கடவுள் ஆசைப்பட்டதா நீங்க நினைக்கிறது தப்பா இல்லையா சொல்லுங்க? அப்போ நாம ஒரு ஃபேவரிசம் எதிர்பார்க்கிறோம். நமக்கு சார்பா எது வந்தாலும் அது நமக்குன்னு. ஆனா அதன் மூலமா அழிவு வருதுன்னு சொன்னா கூட இல்லையே, கடவுளுக்கு தானே கண்ணுக்கு முன்னாடி வந்து நிறுத்துறாரு, அப்போ இது எனக்கு தேவையானது தானே, தேவையானதால கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, அப்புறம் அவர் ஏன் என் கண்ணுக்கு முன்னாடி காட்டணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. சரி, கடவுள் உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை காட்டுறாருன்னு வச்சுப்போம். அப்போ அதன் மூலமா உங்களுக்கு நன்மை வந்திருக்கணுமா, தீமை வந்திருக்கணுமா? அப்போ உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி வந்த அனுபவத்தை மட்டும் எடுத்து பாருங்க. அவர் காட்டுனதா நினைச்சு நாம எடுத்துக்கிட்டதால அது இப்ப தீமை வந்திருக்குன்னா அப்போ அதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நமக்கு ஏதோ ஒண்ணு கண்ணுல பட்டுது, அது கடவுள் காட்டுனதா நம்ம நினைச்சோம், அதனால தப்பாச்சு. அப்ப நாம ஏற்கனவே ஆசைப்பட்டோம் இல்ல நினைச்சோம், அதை உருகணும், அது கண்ணுக்கு முன்னாடி வந்த உடனே நாம எடுத்துக்கிட்டோம். இதுதான் இங்க நடக்குது, இதுதான் இங்க தெளிவா நடக்குது. அப்போ மனசுக்கும் புத்திக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அதுவும் இதுவும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்னா இது அதை குழப்பம், அது இதை குழப்பம், கடைசியில வாழ்க்கைய குழப்பத்துல நின்றுடும். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை பொறுத்து உங்க வாழ்க்கை. அந்த முடிவுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களோட லட்சியத்துக்கு உடன்பட்ட ஒரு முடிவா, உடன் அந்த மாதிரியான ஒரு வழியா இருக்குதான்னு பார்க்கணும். அந்த உடன்பாடு இல்லைன்னா அதை ஒதுக்குறதுல தப்பே கிடையாது. அப்போ இதுல உங்களை நீங்க ரெடி பண்ணாதான், உங்களை நீங்க செதுக்குனாதான் கடவுள் கொடுத்த எல்லாமும் நமக்கு வந்தடையும். இப்போ கடவுள் உங்களை மேல உங்க மேல அக்கறையா இருக்காருன்னா இங்க நிறைய பேருக்கு ஒரு குழப்பம், என் மேல அக்கறையா இருந்தா என்னை இப்படி தவிக்க விடுவாரா கேட்டவங்க நிறைய பேர் இல்ல. மன ரீதியா நம்ம கேட்டிருப்போமா இல்லையா?
கடவுள் என் மேலே அக்கறையாக இருந்தால் கடவுளுக்கு ஏன் என்னை இப்படி தண்டிக்கிறாரு, ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு சொல்கிறவங்க நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர். அப்போது கடவுளுக்கு உடன்பாடு இல்லை, கடவுள் அதை தடை செய்வதற்கு பல முயற்சிகள் செய்தார். நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ள ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததால், ரொம்ப எமோஷ்னலாக ஹாப்பியாக இருந்ததால் அவர் காட்டின பாதை உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. பாதை இருக்குது, ஆனால் நீங்கள் அந்த பாதையை பார்க்கல. உங்கள் பாதை கடவுள் கொடுத்ததா நினச்ச ஒரு பாதையில் நீங்கள் போனீங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பாதையே முற்றிலும் தவறானது, அதில் போகிறதால என் வாழ்க்கையை எங்கேயோ போக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே நீங்கள் திருப்பி மறுபடியும் வரீங்க. இதே தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு விஷயத்தை செய்கிறோம், அது ஆபத்துன்னு நினைக்கும் போது திருப்பி நின்றுத்துறோம் நிறுத்துறோம். அப்போ எந்த வழியில் போகிறதுன்னு தெரியல, அதுக்குள்ளே என்ன ஆகுது, ஏஜும் ஆயிடுது. இதுதான் ஒரு ஒரு பிறவியிலையும் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள். என்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை அப்படின்ற ஒரு டெசிஷன் உங்களால் எடுக்க முடியாத வரைக்கும் இந்த குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை சரி பண்ணுறதுன்றது ரொம்ப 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 கஷ்டங்க. எது என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால் மட்டும்தான் கடவுள் இருப்பதையே நாம் அறிய முடியும். இல்லைன்னா எதுவுமே நம்மளால் செய்ய முடியாத அளவில் இருப்போம். நாம் நினச்ச ஒன்று நடக்கலை, ஆனால் நினைக்காத ஒன்று நடந்திருக்குதுன்னா அதுக்கும் அர்த்தத்தை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா இதை நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. நான் நினைச்சது நடக்கலை, ஆனால் நினைக்காதது தான் நடக்குதுன்னு. அப்போது அவங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் என்ன நினைச்சீங்க, என்ன நினைக்கா எதை நினைச்சிங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, நான் நல்லா வாழணும்னு நினச்சேன் அப்படின்னு. சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு. இல்லை, இது மாதிரி வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி கடன் அதிகமாக இருக்குது, நான் வந்து எங்கே இதெல்லாம் நடந்துடுமோன்னு நினச்சேன் அப்படின்னு. அப்போது ஆரோக்கியமாக நினச்சது பத்து சதவீதம் இல்லை இருபது சதவீதம் இல்லை முப்பது சதவீதம். ஆரோக்கியம் இல்லாததை நினச்சது எழுபது சதவீதம். புரியுதா உங்களுக்கு? நீங்களா ஒரு கற்பனையாக வளர்த்து விட்டுருக்கீங்க. நான் நினைச்சது நடக்கலை, நினைக்காதது நடக்குது. ஆனால் நினைக்காத ஒரு விஷயத்தை தான் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. நடக்க நடந்துருமோன்னு பயந்தீங்க இல்லையா, அதுதான் நீங்கள் அதிகமாக நினைச்சீங்க. நீங்கள் தப்பு தப்பாக சொல்கிறீங்க, இப்பயும் சொல்றீங்க, தப்பாக தான் சொல்கிறீங்க.
நான் நினைச்சது நடக்கலைன்னா அந்த நினைச்சதை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நினைச்சிருப்பீங்க சொல்லுங்க? அதற்கு தகுந்த மாதிரியான முறையை வாழ்க்கையை மாற்றி அமைச்சிங்களா? இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்துடுமோன்னு பயந்தீங்க, அது தினம் தினம் நொடிக்கு நொடி நினைச்சீங்க. அதே மாதிரி வாழ்க்கை முறையையும் நீங்க மாத்திக்கிட்டீங்க. இப்போ யாருடைய தவறு? அப்போதுதான் என்ன நினைக்கிறோன்றது முக்கியம், எதை திங்க் பண்றோன்றது முக்கியம், என்ன செய்யறோங்கிறது முக்கியம், எதை கவனத்தில் வைக்கிறோன்றது முக்கியம், எல்லாமே முக்கியம். இப்போ உங்கள் வாழ்க்கை ஒழுங்குபடுத்தக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு மிக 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 முக்கியம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, கொஞ்சம் மாற்றி யோசிங்க. யோசிச்சதையே யோசிச்சா வாழ்க்கையில் பூஜ்ஜியம்தான். கொஞ்சம் மாற்றி யோசிச்சாதான் பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி நம்பர் வரும், அந்த நம்பர் தான் வேல்யூ. அட்லீஸ்ட் பத்து மார்க்காவது நம்ம எடுக்கணும் ஜீரோ மார்க் எடுக்கிறதுக்கு. சரி, பத்து மார்க் எடுத்தாச்சு, அடுத்தது போதுமா? பத்தாது. அடுத்தது இருபது மார்க் எடுக்கணும், அடுத்தது முப்பது, அடுத்தது நாற்பது. எஸ், அது மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ இன்க்ரீஸ் பண்ண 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 தான் நம்மளுடைய அந்த நூறை வந்து ரீச் பண்ண முடியும். அப்போது பொறுமையாக நிதானமாக யோசிங்க, அவசரம் வேண்டாம். அவசரப்பட்டு என்ன நடந்துச்சு? இத்தனை நாள் இதை பற்றி யோசிக்கல, இப்போது வாழ்க்கையை பற்றி பயம் வந்த உடனே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி உங்களுடைய மைண்டை தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க. இங்கே நிறைய பேருக்கு என்னென்னா, சாய்ப்பா வந்துட்டாரு, இனிய வாழ்க்கை மாறணும் மாறணும் மாறணும், அதில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. பத்து வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தே நாளில் முடிக்க முடியுமான்னு எதிர்பார்க்குறீங்க. அதற்கு உண்டான வழிகள் என்னன்றதை பண்ணிட்டு பார்க்குறீங்க. அது எப்படி முடியுன்றது தெரியல. எதுவாக இருந்தாலுமே நேரம் வேணும். ஒரு வீடு கட்டணும்னா நேரம் வேணும், விதை விதைச்சா அறுவடை பண்ணுறதுக்கு நேரம் வேணும், எல்லாமே காலம் வேணும், நேரம் வேணும், எல்லாமே வேணும். அதுக்கு ஸ்பேஸ் கொடுங்க. எடுத்த உடனே தாம் தூம் தைய தக்கன்னு ஆடக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா இருக்கிற நிம்மதியை நம்ம இழந்துடுவோம். ஸோ நிம்மதியை இழக்கக்கூடாது. அதே நேரத்தில் வாழணும், வாழ்ந்து சாதிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கணும் இல்லை, அது இருந்தால் தானே செய்ய முடியும். அதனால் பொறுமையாக நிதானமாக யோசிங்க. அடுத்த சமாதி டேக்குள்ளே உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய சிறப்பாக அமையும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.